மாணவர்களே, இப்போ நம்ம காணாச்சா வரிசையில் அகர வரிசை அ அதில் பார்க்கலாங்களா? உங்கள் நீங்களாம் மின்னும் வைரங்கள். என்னது? ஆமாம். க ங்க அ ஆ ட ஆ ந ப மா ய ரா ல கா ங்க ச ஞ டா. நல்லா சொல்லுங்க. டா நா தா நா பா பா மா மா யா ரா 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 லா வா ழா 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 ரா ரா நா நா. ரோஹித் வாங்க. ரோஹித், இங்கே இப்போ நம்ம போர்டில் எழுதி போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்? ஆ சொல்லுங்க. ரோஹித் என்ன சொன்னார்? நல்லா சத்தமாக சொல்லுங்க. ஆ, உயிர்மெய் எழுத்துக்கள். கண்ணு, இந்த எழுத்துக்கள்லாம் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆ, அகர வரிசை எழுதி போட்டிருக்கேன்ல, இதை எத்தனைன்னு எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
Very good. பதினெட்டு. கிளாப் பண்ணுங்க. ரோஹித் கரெக்டாக சொல்லிட்டான். மாணவர்களே கவனிங்க, இப்போ இந்த எழுத்துக்களுக்கு பேர் என்ன சொல்லியிருக்கோம்? உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள். இதுல எத்தனை இருக்கு அகர வரிசையில? குறி அகர வரிசையில பதினெட்டு இருக்கு.
இதை எப்படி படிக்கணும்னு தெரியுங்களா? க, ந, ல, ப, ம, ங்க, ட, ப, ழ, ய, ச, ஞ, ர, ல, ந, த, ர, ந. அதாவது ஏன் இப்படி படிக்கிறோம்னா இது குறில் எழுத்துகள். என்ன எழுத்துகள்? நல்லா சத்தமா சொல்லுங்க, குறில் எழுத்துகள். இதெல்லாம் என்னது? கால் வந்தா மட்டும்தான், இதுக்கு துணைக்கால் வந்தா மட்டும்தான் நம்ம வா, கா, நா, லா அப்படி படிக்கணும். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் படிக்கிறீங்களா? கௌதம் வாங்க. எப்படி படிச்சனோ அதே மாதிரி குறில் எழுத்துக்களை எப்படி படிக்கணுமோ அதே மாதிரி படிங்க.
வ, ந, வ, ம, ட, த, ர, ப, ல,
ழ,
ல, ர, ச, ய,
ஞ,
ஞ, ர,
ஆ, ய.
ய, ர, ல, த, ர, ந.
Very good. Clap பண்ணுங்க. மாணவர்களே, நம்ம இப்போ இந்த அகர வரிசையில் இருக்கிற காங்காச்சாவை நான் வரையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நிறைய பேர்த்துக்கு இது வந்து பா, யா இதெல்லாம் வந்து உங்களுக்கு குழப்பமா இருக்குது. படிக்க படிக்க இந்த ஒரு வாரத்துக்கு நம்ம இதையே படிக்கிறோம். சரிங்களா? இந்த ஒரு வாரத்துக்கு நம்ம படிச்சோமா நம்ம எல்லாரும் தரோவா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?